ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா AadiPooram. இன்றைக்கி இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மாரியம்மன் ஃபோட்டோ சுற்றி எல்லா சாமியும் இருக்காங்க. அதனால் மாரியம்மனுக்கு இன்றைக்கி நான் AadiPooram எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மணப்பலகையை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து மணப்பலகையில் கோலம் இட்டுக்கலாம். கோலம் இட்டு ஒரு பித்தளை தாம்பாளம் வச்சுக்கலாம். சா பித்தளை தாம்பாளம் வச்சு அதுலேயும் கோலம் போட்டுட்டு மாரியம்மனை அதில் எழுந்தருளை செஞ்சிடலாம். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு டிசைன் வளையல் வாங்கியிருக்கேன். அந்த வளையலை வந்து நான் மாலை மாதிரி கட்டியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கட்டி போ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து மாரியம் நான் எப்படி கட்டியிருக்கேன்னு பாருங்கள். ரெண்டு வளையல் வச்சுருக்கேன். அதை வந்து வெத்தலை பாக்கில் வச்சுக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ ஸ்வா மாரியம்மனுக்கு பூ வச்சுட்டு நம்ம வளையல் மாலையும் போட்டு போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நான் இன்றைக்கி வந்து ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், மஞ்சக்கிழங்கு, பூ வச்சுருக்கேன். பத்து ரூபா, ஒரு ரூபா, பதினோரு ரூபா வச்சுருக்கேன். இப்போ வந்து விளக்கேற்றிடலாம் சாமிக்கு. விளக்கேற்றினதுக்கப்புறம் சாம்பிராணி காமிச்சு நெய்வேத்தியம் காமிச்சிட்டு தீபாவனை காட்டிட்டா நான் இன்றைக்கி AadiPooram சூப்பராக முடிஞ்சிச்சு. நீ நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank.